Hello friends, welcome to my channel. Hello மக்களே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, கருப்பு உளுந்து வச்சு நாம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு ரொட்டி செய்யலாம். அதுக்கு வந்து இந்த கருப்பு உளுந்து வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டேன். வாஷ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், அஞ்சு மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. இப்போ வந்து அதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். நான் எப்படி செய்யலாங்கிறத நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். கருப்பு உளுந்து இந்த மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி மாவு வந்து மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க, இதுலேயே போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பெரிய வெங்காயத்தை இதில் வந்து போட்டுக்கோங்க. அதுலேயே வந்து கருவேப்பிலை, பச்சை மிளகா போட்டுக்கோங்க. கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது, எலும்புக்கெல்லாம் ரொம்ப வ வலு கொடுக்கும். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. மிளகு வந்து தட்டி போடணும், பட் நான் போடலை, நீங்கள் போட்டுக்கோங்க. ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன், அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி வரும். அதையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதை வந்து அடமாவு அளவுக்கு நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து அடை பதத்துக்கு நம்ம வந்து ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். கருப்புளுந்து மாவில் எல்லாமே வந்து போட்டு ரெடி பண்ணிட்டேன். தோசைக்கல் வச்சுருக்கேன், தோசைக்கல்லும் நல்லா சூடாயிருச்சு. இது கூடவே வந்துட்டு நீங்கள் தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். நம்ம வந்து இப்போ தோசைக்கல்லை வந்து மீடியமில் வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு சூடு பொறுக்க முடியுமோ அந்த அளவுக்கு இப்படி தண்ணி தொட்டு சன்னமாக தட்டிக்கிறதுனாலும் தட்டிக்கோங்க. உங்களால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிக்கோங்க. இது ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லைன்னா டின்னரு எதுனாலும் செய்யலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி தொட்டு எந்த அளவுக்கு சன்னமாக பண்ண முடியுமோ பண்ணுங்க. என்னால் ஓரளவுக்கு தான் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம். கருப்புளுந்தில் பொடி அரைச்சிருக்கேன், பட்டு டிஃபன் எதுவும் செஞ்சதில்லை. இன்றைக்கி வந்து செய்யலான்ட்டு பண்ணியிருக்கேன். ஆனால் கசக்குமா என்னான்னு தெரியல. எல்லாமே இதில் போட்டிருக்கேன். தேங்காய் சட்னியோடு வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். அதனால் நான் தேங்காய் சட்னியும் நான் ரெடி பண்ணிட்டேன். அவ்வளோதான், என்னால் இந்த அளவுக்கு தான் சன்னமாக பண்ண முடியுது. இப்போ வந்து லைட்டாக வந்து ஆயில் விட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் லைட்டாக செவந்து வரணும் ரெண்டு பக்கமும். அதனால் இது கொஞ்சம் லைட்டாக செவந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம். கொஞ்சம் வேகட்டும். கொஞ்சம் லைட்டாக வெந்திருக்கு. இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி அந்த பக்கமும் நல்லா வந்து செவந்து வரணும். கொஞ்சம் நல்லா வேக விட்டு கொடுங்க. லைட்டாக மே எண்ணெய் விட்டுக்கோங்க.
நமக்கு வந்து இப்படி அடை தட்டும் போதே ரொம்ப வாசமாக இருக்குது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுவும் வந்து இந்த பக்கமும் நல்லா வந்து செவந்து நல்லா வெந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம இதை எடுத்துடலாம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதோட வந்து தேங்காய் சட்னி வச்சுக்கிட்டா நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், தேங்காய் சட்னி ரெடி பண்ணிட்டேன். Karuppu ulunthu adai ready.
Thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும்.